இந்த மாரிதாஸ் போன்ற ஆட்கள்லாம் மோடி வந்ததுக்கப்புறம் முளைச்ச காளான்கள். அதுக்கு முன்னாடிலாம் இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க? திருச்சபைன்னொடனே அவர் நினச்சிக்கிட்டார், இந்த RSS மாதிரி அது ஒரு அமைப்பு போல இருக்கு, அங்கேருந்து அப்படியே மொத்தமாக ஃபண்டிங் வரும் அப்படின்னு.
நமக்கு தரா மாதிரி அலெக்ஸ்க்கும் தராங்க போல இருக்கு.
Alex வந்து ஒரு என்ன சொல்லலாம்னா ஒரு மாதிரி ஒரு சீரியஸான பர்சன். என்ன சார் காமெடியை போய் சீரியஸான பர்சன்னு சொல்றீங்க? அந்த காமெடியை பண்றதுக்கு அவ்வளோ சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாப்புல.
இல்லை, நீங்கள் மதத்தை பற்றி பேசுங்க, இசையமைப்பாளரை பற்றி பேசுங்க, இந்த நாட்டினுடைய பிரதமர் எவ்வளோ உழைக்கிறாரு, அவரை குறித்து ஏன் கிண்டல் பண்ணுறீங்க?
ஏன் மதத்தை பத்தியே பேசலாம், நாட்டின் பிரதமரை பத்தி பேசக்கூடாதா? அவர் என்ன விக்காமியா இருக்கிறாரு? அவர் வந்து என்னத்தை கட்டினாருன்னு சொல்லுங்க.
இல்லை, விற்கிறாருன்னா என்ன, இத்தனை நாள் நஷ்டத்தில் போய் இருந்தது, தனியாரை உள்ள எடுத்துகிட்டு வந்து லாபத்தில் இயங்க வைக்கிறாரு, அதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாரு.
அப்படி பண்ணா பரவாயில்லையே. அதானி ஷேர் உழுவுது அப்படின்னு LIC காசை வச்சு அதானி ஷேர்லாம் விலைக்கு வாங்கி அந்த ரேட்டை ஏத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி வித்துட்டாரு வித்துட்டாருன்றீங்களே, வித்து அவரு கொண்டு போய் அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துட்டாரா? அவங்க அண்ணன் இன்னும் என்ன வித்துக்கிட்டு இருக்காரு? 14 வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்தவர், அவங்க குடும்பம்லாம் எப்படி இருக்கு பாரு. நான் கேட்குறேன், உனக்கு வந்து இந்த அரசியல்ல இது ஒரு பெரிய காமெடியாவே சொல்லிட்டு திரியிறாங்க. அவங்களுக்கு என்னப்பா குடும்பமா குட்டியா? அவங்க போய் ஏன் ஊழல் பண்ண போறாங்க? அப்ப குடும்பமா இருந்தா அவன் ஊழல் பண்ணுவான், குடும்பஸ்தன புள்ள குட்டி இல்லைன்னா ஊழல் பண்ண மாட்டானா?
இல்லை, யாரும் வாங்கி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைல்ல.
ஊழல் பண்றதுன்றது அது ஒரு குணம், அது ஒரு புத்தி, எச்ச புத்தி, திருட்டு புத்தி. அது எம்ஜிஆர் எரிசாராய ஊழல் பண்ணாரு, அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வர்றதுக்குள்ள அவர் செத்துட்டாரு. அவருக்கு என்ன வாரிசு இருந்தது? ஜெயலலிதா அம்மாவுக்கு என்ன வாரிசு இருந்தது? எவ்வளவு கோடிக்கு ஊழல் பண்ணாங்க? ஊழல் பண்ணி யாருக்கு சேர்த்து வச்சாங்க? அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். கலைஞருக்கு குடும்பம் இருக்கு, அதனால அவர் ஊழல் பண்ணுவாரு. எம்ஜிஆருக்கு புள்ளக்குட்டி இல்ல, ஊழல் பண்ண மாட்டார். ஜெயலலிதாவுக்கு புள்ளக்குட்டி இல்ல, ஊழல் பண்ண மாட்டார். நரேந்திர மோடிக்கு புள்ளக்குட்டி இல்ல, ஊழல் பண்ண மாட்டாங்க. இது என்னடா லாஜிக்கு?
இல்லை, அதை குறித்து எல்லாருமே பேசுகிறாங்க. அலெக்சாண்டர் பாபு குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏன்னா அவர் கிறிஸ்தவர், ஈஸி டார்கெட், சிறுபான்மையினர் மீது வன்முறை. இதுக்கு நீயும் கார்த்திகை செல்வனும் உட்கார்ந்து மறு ரிப்ளை வீடியோ போடல, நாங்க அங்கேயே வர வேண்டியிருக்கோம். எதுக்கு? பாசிசம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
alexander babu அவர் பற்றி எல்லாருக்குமே பரவலாக தெரிஞ்சிருக்கும். அவர் காமெடியில் என்னென்ன விஷயங்கள் பேசுகிறாரு, ஆர்டிஸ்டிக்காக இசை மூலமாக காமெடியாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவர் ஷோஸ் பண்ணிகிட்ருக்காரு. மோடியை குறித்து பேசுகிறார், mithron எல்லாத்தையும் வித்துறோம், ஊரெல்லாம் சுற்றுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு காமெடி, அது ஒரு சமூகத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. மாரிதாஸ் அதுக்கு ரீப்ளே வீடியோவும் போட்டிருக்காரு.
அது அலெக்சாண்டர் பாபுவோட அந்த வீடியோ வந்து பழைய வீடியோன்னு நினைக்கிறேன். அது வந்து ரீசெண்டாக நடந்த மாதிரி எனக்கு தெரியல.
இல்லை, அதுதான் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து பரப்புறீங்க, நீங்கன்றது சென்ஸ் திமுக ஆட்கள், திமுக அடிவருடிகள்லாம் வந்து இந்த வீடியோவை வந்து பயன்படுத்தி பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், அதான் இந்த மித்திரம் கத்துறோம் விற்கிறோம் அப்படின்றது வந்து அவர் முன்னாடியே பேசுனது தான், பழைய வீடியோ தான் நினைக்கிறேன்.
முன்னாடியே பேசியிருக்காரு.
ஏன்னா அதில் இன்னும் கொஞ்சம் எங்கே வேறு தெரிகிறாப்புல.
alexander Babu வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது காரணம் என்னென்னா, செல்ஃப் மேட் மேன். சிட்டிலேயே பிறந்து வளர்ந்து படித்து வந்த பையன்லாம் கிடையாது. இல்லை என்னை போல் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சென்னைக்கு வந்த ஆளும் கிடையாது. அவர் என்னை விட யங் தான். அவர் என்னோட ஒரு 5 வயசு கம்மின்னு வச்சுக்கிங்களேன். அவர் வந்து ராமநாதபுரம் மாதிரி ஒரு பின்தங்கிய ஒரு பகுதியிலேருந்து வெறும் தன்னுடைய கல்வியை மட்டும் நம்பி ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு ஆசிரியரோட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு கிறிஸ்டியன் பையன். கிறிஸ்டியன்னா அவர் வந்து இன்னும் நேற்று கிறிஸ்டியனாக மாறினவர்லாம் கிடையாது. அவங்களாம் 3-4 தலைமுறையாகவே கிறிஸ்டியனாக இருக்கிறவங்க. சரியா? 3-4 தலைமுறைக்கு மேலேனா கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலேயே கிறிஸ்டியனாக இருக்கக்கூடியவங்க. மாரிதாஸ்லாம் வந்து கணக்கிலேயே நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்லை, இப்போ எங்கே சிக்கல் வருதுன்னா, வீடியோ வந்து இப்போ பழைய வீடியோ நீங்களே சொல்லிட்டீங்க, பழைய வீடியோ வந்து வைரல் ஆகுது. அதுக்கு 2-3 நாள் அப்புறமாவே கார்த்திகை செல்வன் ஒரு இன்டர்வியூ எடுத்து போடுறாரு. அதுக்கப்புறமா அவர் கிறிஸ்துவ கைகூலி இப்படி வச்சு அவர் எடுத்துகிட்டு போகிறாங்க,
அதாவது கார்த்திகை செல்வன் வந்து தனியாக அவர் ஒரு இன்டர்வியூஸ், அவர் பாட்காஸ்ட் மாதிரி தனியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறார், ரொம்ப நாளாக பண்ணுறாரு.
பாட்காஸ்ட் பண்ணுறாரு.
அதே போல் பார்த்திங்கன்னா கோபிநாத்தும் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து அவங்களோட உரையாடுதல், நம்ம டக்குன்னு நம்மளால் நேரடியாக சந்திக்க முடியாத அளவுக்கு உள்ள ஆட்களெல்லாம் போய் அவங்க சந்தித்து அவங்களோட லைஃப்பில் என்ன நடந்தது, அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த டெக்னாலஜியில் என்ன நடக்குதுன்ற மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது 2 பேருமே பண்ணக்கூடிய ஒரு ஸ்டைலில் அவங்க பண்ணுறாங்க. அந்த கோணத்தில் நம்ம இவர் அலெக்சாண்டர் பாபுவை கூப்பிட்டு அவர் எடுக்கிறார். அப்போ அந்த வீடியோ யூடியூப்பில் வரும்போது அது ட்ரெண்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பக்கத்தில் இந்த வீடியோ பழைய வீடியோஸ் எல்லாமே ஓடி வந்து உட்கார தான் செய்யும். இது வந்து நார்மலான ஒரு யூடியூப் அல்காரிதம். இந்த மாரிதாஸ் போன்ற ஆட்கள்லாம் மோடி வந்ததுக்கப்புறம் முளைச்ச காளான்கள். அதுக்கு முன்னாடிலாம் இவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க? நாமெல்லாம் அப்போ இருந்து இதே திராவிடம் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், இதே வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். alexander babu ஒரு பின்தங்கிய கிராமத்திலிருந்து பிறந்து வளர்ந்து ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் வந்து இங்கே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து அந்த கம்பெனியில் படிப்படியாக முன்னேறி அப்படியே அங்கேருந்து அமெரிக்கா போய் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு தன்னுடைய ஒரு நீண்ட நாள் ஆசையாக அவர் வைத்து கொண்டிருந்தது சினிமாவுக்கு போகணும், சினிமா திரைத்துறையில் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் சொல்லி என் மனைவி கிட்ட சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்தியாவுக்கு திரும்பி வந்து ஒரு 3 வருஷம் ட்ரை பண்ணுவோம், சரியாக வரலன்னா திரும்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் அவரோட இதை சொல்கிறார். இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் பேர் அலெக்சாண்டர் பாபுன்றதை மட்டுமே வச்சுக்கிட்டு கிறிஸ்தவ கைகூலி அப்படின்னு பேசினா அலெக்சாண்டர் பாபுவே சிரிப்பாப்புல. ஏன்னா அவர் பேசின வீடியோவில் இந்த வீடியோ வந்து அவ்வளோ வைரல். அந்த video Harris Jayaraj video, it's the poor acoustics you know அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளாம் சண்டேல லீவ் எடுத்தா அவர் சண்டேல தான் வேலை பார்ப்பாரு.
ஆமாம், அப்படின்னு every Sunday where we go, we go to the chicken stall, no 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 that is way back, will go to the church அப்படின்னு சொல்லி அந்த சர்ச்சுக்கு போகிறத வச்சு அவ்வளோ கிண்டல் அடிச்சிருப்பாப்புல.
அங்கே போனோம்னா சர்ச்சில் இருந்துக்கிட்டு நம்ம ஆமாம் அதுக்கு வர்றேன் நான்.
அந்த இன்னொன்று என்ன வரல
என்ன சொல்லுவாப்புலன்னா, சர்ச்சில் உட்காந்துருக்கோம்னா பொண்டாட்டி கூட ஷூ அப்படின்னு சொல்லிடலாம், ஏற்று பேச மாட்டாங்க. மேனேஜரை கூட சார் I'm இந்த சர்ச் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சோம்னா அவர் சாரிப்பா அப்படின்னு பதில் போடுவார். பத்தியா பாஸ் சாரி சொல்லிட்டாரு அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸை காட்டலாம் அப்படின்னு அந்த கிறிஸ்தவ மதத்தை போட்டு அப்படி ஓட்டியிருப்பாப்புல. அதில் வேற இன்னொன்று சொல்லுவாப்புல, அவங்க சொல்கிறாங்க எவ்ரி 20 பேருக்கு ஒரு கிறிஸ்டியன் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எண்ணியே பார்த்துருவோம்னு நினச்சேன், அப்படின்னு வரிசையாக எண்ணி 19 20 ஆமாம் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்பாப்புல. இன்னொரு இடத்துல சொல்லுவாப்புல என்னென்னா, சர்ச்சுக்கு போங்க, அங்கே தேவனின் வாக்கை கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். இந்த வாரம் போனீங்க நடக்கலையா, தொடர்ந்து போங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏய் இங்கே என்ன நடக்குது, மத போதகர் மாதிரி இருக்கேன், நான் என்னப்பா பண்ண முடியும், நான் ஒரு கிறிஸ்டியன், நான் அப்படிதான் பண்ண முடியும் அப்படின்னு அந்த மத பிரச்சாரத்தையே கிண்டல் பண்ணியிருப்பாப்புல. அதாவது கிறிஸ்தவ மதத்தை ஒரு கிறிஸ்தவராக இருந்துக்கிட்டு விமர்சிக்கிறது தான் அதுக்கு தைரியம் வேணும். இப்போ நம்ம இப்போ என்னை போன்றவர்கள் எல்லா மதத்தையும் விமர்சிப்போம், சிம்பிள். நம்மளை பொறுத்தவரை மதம் இந்த மதம் அந்த மதம்லாம் கிடையாது. நான் ஒரு மதத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த மதத்தை கிண்டல் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப தைரியம் வேணும். ஸோ இந்த மாரிதாஸ் அதில் ஒரு மேட்ரு சொன்னார், நான் கவனிச்சிருங்களான்னு தெரில. டேய் நீ அந்த திருச்சபையில் எவ்வளோ காசு வாங்குறேன்னு எனக்கு தெரியும்னு. என்ன காமெடினா, கத்தோலிக்க திருச்சபையில் எவ்வளோ காசு வாங்குறேன்னு எனக்கு தெரியும். கத்தோலிக்கன்னு சேர்த்துக்கிட்டா அது வந்து ஃபாரின் ஆகிடும் போல இருக்கு. திருச்சபைனா சர்ச்சுன்றதுக்கு உள்ள தமிழ் பேருன்றது கூட தெரியாத லூசுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு போர்டை தூக்கி வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு வந்துட்டாங்க.
முன்னேறிட்டார். பிபிடி டிவி
இப்போ டிவி வந்துருச்சா எனக்கு தெரியல. அது திருச்சபைனா சர்ச்சு. முதல்ல ஒரு திருச்சபையில் போகிறவங்க இன்னொரு திருச்சபைக்கே போக மாட்டாங்க. போகணும்னா அதுக்கு போய் தனியாக ப்ரொசீஜர்லாம் இருக்குது. நாங்கள் அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்துட்டோங்க, அதனால இந்த திருச்சபையில் என்ன சேர்த்துக்கங்கன்னு சொல்லி அதுக்கு தனியாக வேறு ப்ரொசீஜர் இருக்குது. திருச்சபைன்னொடனே அவர் நினச்சிட்டார், இந்த RSS மாதிரி அது ஒரு அமைப்பு போல இருக்குது, அங்கேருந்து அப்படியே மொத்தமாக ஃபண்டிங் வரும் அப்படின்னு.
நமக்கு தரா மாதிரி அலெக்ஸ்க்கும் தராங்க போல இருக்கு.
Alex வந்து ஒரு என்ன சொல்லலாம்னா ஒரு மாதிரி ஒரு சீரியஸான பர்சன். என்ன சார் காமெடியை போய் சீரியஸான பர்சன்னு சொல்கிறீங்கன்னு, அந்த காமெடியை பண்ணுறதுக்கு அவ்வளோ சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாப்புல. அதுதான் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த சர்ச்சு, இந்த ஹாரிஸ் ஜெயராஜ் மாதிரியே இன்னொரு பயங்கர வைரலான வீடியோ என்ன தெரியுமா, விநாயகர் சதுர்த்தியை பற்றி. அதில் எப்படி கிண்டல் அடிச்சிருப்பாப்புலன்னா, பிள்ளையாரும் ஒரு ஐடி கைன்னு நினைக்கிறேன்ப்பா, மவுஸ்லாம் வச்சிருக்கிறாரு, லைட்டாக ஒரு சின்ன தொப்பையெல்லாம் இருக்குது, 90s kids மாதிரி கல்யாணம் ஆகாம இருக்கிறாரு.
அதாவது அவர் அடிக்கிற ஜோக் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ட்டிங்காக இருக்காது. அந்த இப்போ நம்மை போன்றவர்கள்லாம் வந்து கோபமாக நம்ம வந்து திட்டுறோம் மூட நம்பிக்கை. அவர் வந்து அதை கிண்டல் பண்ணிக்கிட்டே போவார். கிண்டல் பண்ணிட்டே போகும்போது நல்லா இருக்கும் அந்த கிண்டல் கேட்கறது. கீழே வந்து எல்லாரும் பிள்ளையார்ட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே இருந்து தேவேந்திரன் பார்த்தான், அவர் தான் யூஎஸ் மாதிரி ஆச்சே, this is not my problem but I have to go there அப்படின்னு நேராக அவன் இறங்கி வந்தான் அப்படிங்கிற ஜோக்கு. இது மாதிரி பல ஜோக்குகள். அதில் பார்த்தீங்கன்னா வரும், இவ்வளவுக்கும் நடுவில் Parvathi still taking the bath, இன்னும் பார்வதி குளிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். கடைசியாக முடிக்கும் போது இப்படி தான் முடிப்பாப்புல. இதே பரமசிவன் குளிச்சிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் சத்தத்துலேயே ஒரு துண்டை கட்டிட்டு என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி வந்திருப்பாரு. இது அந்த ஜோக்கு வந்து கேட்கும்போது மத நம்பிக்கையாளர்களுக்கு கூட சிரிப்பு தான் வருமே தவிர கோபம் வராது.
இல்லை, நீங்கள் மதத்தை பற்றி பேசுங்க, இசையமைப்பாளரை பற்றி பேசுங்க, இந்த நாட்டினுடைய பிரதமர் எவ்வளோ உழைக்கிறாரு, அவரை குறித்து ஏன் கிண்டல் பண்ணுறீங்க?
ஏன் மதத்தை பத்தியே பேசலாம், நாட்டின் பிரதமரை பத்தி பேசக்கூடாதா? அவர் என்ன விக்காமியா இருக்கிறாரு? அவர் வந்து என்னத்தை கட்டினாருன்னு சொல்லுங்க.
இல்லை, விற்கிறாருன்னா என்ன, இத்தனை நாள் நஷ்டத்தில் போயின்னு இருந்தது, தனியாரை உள்ள எடுத்துகிட்டு வந்து லாபத்தில் இயங்க வைக்கிறாரு, அதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாரு.
அப்படி பண்ணா பரவாயில்லையா? அதானி ஷேர் உழுவுது அப்படின்னு எல்ஐசி காசை வச்சு அதானி ஷேர்லாம் விலைக்கு வாங்கி அந்த ரேட்டை ஏத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
அதுவும் நம்ம
ஹிண்டன்பர்க் வந்து ரிப்போர்ட் வந்தவுடனே என்னாச்சு? சரக்குன்னு கீழே விழுந்தது. உடனே என்ன பண்ணாங்க, எல்ஐசியில இருந்த மியூச்சுவல் ஃபண்டுக்காக வச்சிருந்த பணத்தை பூரா தூக்கி அந்த ஷேரை வாங்க சொன்னாங்க. வாங்கி திரும்ப தூக்கி அந்த ரேட் இறங்காம பார்த்துக்கிட்டாங்க. அது ஒரு ஸ்பைரலிங் எஃபெக்ட். என்ன தெரியுமா ஆகும்? இந்த ரேட் இறங்கு, ஷேர் விழுந்துச்சுன்னு வச்சுக்கிங்க, அதான் நீ எந்த பேங்க்லலாம் லோன் வாங்கியிருக்கானோ அந்த பேங்க்ல பூரா அவனோட இன்ட்ரெஸ்ட் ஸ்ட்ரக்சரை மாற்றுவான். இன்ட்ரெஸ்ட் ஸ்ட்ரக்சரை மாற்றினான்னா லயபிலிட்டி கூடிரும். லயபிலிட்டி கூடிருச்சுன்னா பேங்க்காரன் என்ன பண்ணுவான்னா உடனே லோனை கட்டுமா. உடனே லோனை கட்டுனா அதானே எல்லாம் கட்ட முடியாது, கம்பெனி திவால் ஆகிடும். தான் ஃப்ரெண்டு திவால் ஆகக்கூடாதுன்றதுக்காக எல்ஐசியில் இருக்க பப்ளிக் பணத்தை கொண்டு போய் ஏமாத்து ஷேர்ல போட்டாரு.
அது விற்கல, வாங்க தானே செஞ்சாரு.
இல்ல, அப்போ வித்தது வந்து அதானி தானே வித்தாரு. ஏங்க இதுல இன்னொரு ஜோக் வேற சொல்றான் அவன். அப்படி வித்துட்டாரு வித்துட்டாருன்றீங்களே, வித்து அவரு கொண்டு போய் அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துட்டாரா? அவங்க அண்ணன் இன்னும் என்ன வித்துக்கிட்டு இருக்காரு? பெரிய
பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறாரு.
அண்ணன் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறாரு, இன்னொரு அண்ணன் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாரு. 14 வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்தவர். அவங்க குடும்பம்லாம் எப்படி இருக்கு பாரு. நான் கேட்குறேன், உனக்கு வந்து இந்த அரசியல்ல இது ஒரு பெரிய காமெடியாவே சொல்லிட்டு திரியிறாங்க. அவங்களுக்கு என்னப்பா குடும்பமா குட்டியா? அவங்க போய் ஏன் ஊழல் பண்ண போறாங்க? அப்ப குடும்பமா இருந்தா அவன் ஊழல் பண்ணுவான், குடும்பஸ்தன புள்ள குட்டி இல்லைன்னா ஊழல் பண்ண மாட்டானா?
இல்லை, யாரும் வாங்கி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைல்ல.
ஊழல் பண்றதுன்றது அது ஒரு குணம், அது ஒரு புத்தி, எச்ச புத்தி, திருட்டு புத்தி. அது எம்ஜிஆர் எரிசாராய ஊழல் பண்ணாரு. அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வர்றதுக்குள்ள அவர் செத்துட்டாரு.
அவருக்கு எந்த வாரிசு இருந்தது? ஜெயலலிதா அம்மாவுக்கு எந்த வாரிசு இருந்தது? எவ்வளோ கோடிக்கு ஊழல் பண்ணாங்க? ஊழல் பண்ணி யாருக்கு சேர்த்து வச்சாங்க? அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும். கலைஞருக்கு குடும்பம் இருக்கு, அதனால அவர் ஊழல் பண்ணுவார். எம்ஜிஆருக்கு புள்ளக்குட்டி இல்லை, ஊழல் பண்ண மாட்டார். ஜெயலலிதாவுக்கு புள்ளக்குட்டி இல்லை, ஊழல் பண்ண மாட்டார். நரேந்திர மோடிக்கு புள்ளக்குட்டி இல்லை, ஊழல் பண்ண மாட்டார். இது என்னடா லாஜிக்கு? ஊழல் பண்றதுக்கும் புள்ளக்குட்டி இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. இப்ப நான் சொன்ன இந்த 3 பேருமே ஊழல்வாதிகள் தான். 3 பேருக்குமே புள்ளக்குட்டி கிடையாது. கலைஞருக்கு புள்ளக்குட்டிலாம் இருக்கு, அவர் ஊழல் பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. கேஸ் போட வேண்டியதுதானே, கேஸே போட மாட்டீங்க.
அவங்க ஃபேமிலி ட்ரீ போட்டு இதில் யார் வந்து காசு இல்லாமல் இருக்கிறா, 50,000 கோடி வச்சுன்னு இருக்கிறாங்க அப்படின்றாரு.
உனக்கு ஏன் வயிறு எரியுது? அவங்கவுங்க வேலை பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க. உனக்கு வேலை பார்க்க துப்பு இருந்தால் வேலை பாரு. மூக்க அழகிரியோட பையன் நடுவில் ஒரு ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிலாம் வச்சு நடத்தினாரு, லாஸ் ஆகி மூடிட்டு போயிட்டாரு. அவர் கிளவுட் நைன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி வச்சிருந்தாரு. இவர் அருள்நிதி, அவர் டிமாண்டி காலனின்னு ஒரு படம் மட்டும் தான் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு இன்னும். அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, தகுதி இருப்பவங்க, திறமை இருக்கிறவங்க, உழைக்கிறவங்க ஜெயிப்பாங்க. ஒரு பெரிய ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் அப்படின்றதுக்காக என்ன கிடைக்கும்னா, ஃபர்ஸ்ட் சான்ஸ் ஈஸியாக கிடைக்கும். இல்லை இன்னைக்கும் கேட்குறேன், உதயநிதி என்ன பெரிய சூப்பர் ஸ்டாரா? அவர் அரசியலில் வேணா பெரிய ஆள், சினிமாவில் அவர் நடிச்சு கடைசியாக ஒரு 2-3 படம் தான் கொஞ்சம் நல்லா ஓடிச்சு. நடுவில் ரொம்ப மொக்கையாகவே போய் நடுவில் மனிதன் ஒரு படமா, நீதினு மனிதன், அந்த வக்கீலா வருவாப்லையே,
மனிதன் தான் மனிதன், நெஞ்சுக்கு நீதி, மாமன்னன். அந்த
இந்த 3 தான் சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள படங்கள். மற்றபடி பெருசாலாம் அவருக்கு எந்த படமும் ஓடலை. ஆனால் அவர் டிஸ்ட்ரிபியூஷனில் தப்பிச்சிட்டாரு, அதில் அவர் வேலை செஞ்சார். ஸோ ஒரு வந்து ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த பையன் அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சு இவ்வளோ எதுக்குங்க? ஸ்டாலின் வந்து சினிமாவில் நடித்தார், சீரியலெல்லாம் நடித்தார், அதெல்லாம் ஒன்றும் கிளிக் ஆகலை. இது வந்து திராவிட இயக்கத்தில் உள்ள ஒரு வேலைமா. இது திராவிட இயக்கம் தோன்றிய நாள்லேருந்து என்னெல்லாம் மீடியா இருக்கோ, ஊடகங்கள் இருக்கோ, எல்லாத்துலேயும் போய் ட்ரை பண்ணுவாங்க. எல்லாரும் பத்திரிகை நடத்தி பார்ப்பாங்க. திராவிட இயக்கத்தை சார்ந்து பத்திரிகைகள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 600 பத்திரிகை நடத்தியிருக்காங்க. அதில் இன்றைக்கும் வந்துகிட்டு இருக்கிறது விடுதலையும் முரசொலி மட்டும்தான். மற்ற எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன். கண்ணதாசன் நடத்தினாரு, நாவலர் நடத்தினாரு, அன்பழகன் நடத்தினாரு, அண்ணா நடத்தினாரு, எல்லாரும் நடத்தினாங்க. சரியா? எல்லாம் நடத்தி அவங்க காலத்தோட அது முடிஞ்சு போச்சு. முரசொலி ஒன்று தான் இன்றைக்கும் வந்துகிட்டு இருக்குது, விடுதலை ஒன்று தான் இன்றைக்கும் வந்துகிட்டு இருக்குது. மற்ற எல்லா பத்திரிகையும் 600 பத்திரிகைகளுக்கு மேலே. இவங்களுக்கு காண்டு பூரா என்னன்னா, என்ன செஞ்சாலும் இவங்களை அழிக்க முடியல. அப்போ யாரெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கலையோ அவங்களாம் திமுக கைக்கூலி.
அலெக்ஸ் பாபு ஒரு நாளும் தன்னை ஒரு திமுக காரனாகவோ இல்லை பெரியாரின் தொண்டனாக கூட காமிச்சிக்கிட்டதில்லை. அவர் தன்னை எந்த விதத்துலையுமே அடையாளப்படுத்திக்கல. அவர் வந்து தனக்கு ஒரு காமெடி, அவர் சொன்னதே அதான் சொல்றாரு, விவேக்கோட இடத்துக்கு நான் வரணும்னு ஆசைப்பட்டேன். சரி, அப்போ சினிமாக்குள்ளே போக முடியல, ஆனால் யூடியூப்னு ஒரு புது மீடியா வந்திருக்குன்னு அதில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறார். அவர் என்ன அதான் சொன்னேன், அவர் வந்து இந்து மதத்தையும் கிண்டல் பண்ணுவாங்க. கிண்டல் அதை வச்சு ஜோக் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறதுன்றது வேற, விமர்சனம் பண்ணுறதுன்றது வேற, ஜோக் பண்ணுறதுன்றது வேற. இங்கே வந்து கிண்டல் தான் இது. மன் கி பாத் மன் கி பாத் மட்டும் தானே பேசிட்டு இருக்கிறாரு. மன் கி பாத் தான் மித்திரம். என்னைக்காவது ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரா?
இல்லை, இப்போது கிறிஸ்தவ நிறுவனங்களுக்குள்ள, கிறிஸ்தவ திருச்சபைகளுக்குள்ளே இருக்கிற போலி ஆட்கள் இருக்காங்க. அவங்க எவ்வளோ பேர் விற்கிறாங்க, நீங்கள் இங்கே வாங்க கேன்சர் குணமாயிடும், இந்த எண்ணெய் வாங்குங்க அப்படின்லாம் எவ்வளோ பேர் விற்கிறாங்க. அதெல்லாம் கேள்வி கேட்க உங்களுக்கு தெரியுதாடா, வாடா போடான்னு பேசுகிற.
அதை நீ கேள.
நான் கேட்டால் தான் என்ன ஆர்எஸ்எஸ் ஆளு பாஜக ஆளுன்றீங்க.
இப்ப நான் நாத்திகம் தானே, நான் கேட்கறேனே உங்க மதத்தை, நான் எல்லா மதத்தையும் தான் கேட்கறேனே. அதான் பெரியார் சொன்னார், ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டு இன்னொரு மதத்தை விமர்சிப்பவனை போல அயோக்கியன் யாரும் கிடையாது அப்படின்னாரு. எல்லா மதத்தையும் விமர்சிக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னா, மதம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வர்றவனுக்கு தான் தகுதி இருக்கு. நான் ஏன் இந்து மதம் தான் ஒஸ்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் கிறிஸ்தவ மதத்தையும் இஸ்லாத்தையும் மற்ற மதங்களையும் நான் விமர்சனம் பண்ணேன்னு வைங்க, அதுக்கு பேர் விமர்சனம் கிடையாது, அதுக்கு பேர் அயோக்கியத்தனம். அதுக்கு பேர் அயோக்கியத்தனம். நான் பைபிள் குறித்து விமர்சனங்கள் போடுவேன், கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க, உனக்கு தைரியம் தான் இந்து மதத்தை பற்றி பேச அப்படின்னு. கீழே அதுக்கே மற்ற ஆளே வந்து பதில் போடுவாங்க, அவர் எல்லாரையும் தான் திட்டுவாரு அப்படின்னு சொல்லி கீழே வந்து அவங்களே போட்டுருவாங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த நம்பகத்தன்மை இருக்கும். இங்கே வந்து அவர் பண்ணுறதுக்கு பேர் வந்து நீ இந்து இப்போ உண்மையிலே இவன் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இந்த பிள்ளையார் பற்றி பண்ணான்ல, அப்போ கொதிச்சு எந்திரிச்சிருக்கணும். எங்கள் பிள்ளையார் பற்றி நீ இப்படிலாம் கிண்டல் பண்ணுவியா வைக்கியா அப்படின்னு கேட்டிருந்தான்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. மோடியை சொன்னான்னு இருக்கு, நீ எதுக்கு வர? மோடி ஒரு அரசியல்வாதி, அவ்வளவுதான். அவர் மேல 1000 கேஸ் இருக்கு, 1000 பிரச்சனை இருக்கு, ஓட்சோரி, ஊரே காரி துப்புது, ஹைகோர்ட் உச்ச நீதிமன்றம் வேற காரி துப்புறாங்க. அவ்வளோ ஃப்ராடுத்தனத்தையும் பண்ணிட்டு அந்த எலெக்ஷன் பாண்டு எல்லாத்தையும் விற்கிறோம் விற்கிறோம்னு வித்துட்டு தான் இருக்கிறாரு. அப்போ அதை பத்தி ஒரு வரி கூட ஒருத்தன் பேசிடக்கூடாது அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்னன்னா,
இல்லை, அதை குறித்து எல்லாருமே பேசுகிறாங்க. அலெக்சாண்டர் பாபு குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏன்னா அவர் கிறிஸ்தவர், ஈஸி டார்கெட், சிறுபான்மையினர் மீது வன்முறை. அதான் சொல்றானே, இதுக்கு நீயும் கார்த்திகை செல்வனும் உட்கார்ந்து மறு ரிப்ளை வீடியோ போடலை, நாங்கள் அங்கேயே வர வேண்டியிருக்கோம். எதுக்கு?
ஃபேசிசம், இதைத்தான் நம்ம ஃபேசிசம்னு சொல்றோம். அவர் பேசினாரு, நீ பதிலுக்கு பேசு. எதையா நாங்கள் வித்தோம் சொல்லியா அப்படின்னா அது விமர்சனம். நான் அங்கே வர வேண்டி இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபேசிசம். நான் வந்து உன் கையை காலை உடைப்பேன்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். மோடி ஆட்சியில் ஜனநாயகம் செத்துக்கொண்டே இருக்கிறது. அந்த செத்துக்கொண்டே இருக்கும்போது இந்த மாதிரி பாசிச குண்டர்கள் வந்து கொண்டே தான் இருப்பார்கள். அதுதான் பிரச்சனையே.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம். நன்றி.
நன்றி.